வெளிப்போ வெளிப்போ.
Salem Veeranam அருகே கருத்து வேறுபாடு காரணமாக தன் மீதும் தனது தாய் மீதும் தாக்குதல் நடத்திய மனைவி மற்றும் அவர் குடும்பத்தினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சிசிடிவி ஆதாரங்களுடன் காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் கணவர் புகாரளித்தார். 2020ஆம் ஆண்டு திருமணமான பாலாஜி பிரியா தம்பதியினர் கடந்த 8 மாதங்களாக பிரிந்து வாழ்ந்து வருவதாக தெரிகிறது. இந்நிலையில் கடந்த 6ஆம் தேதி பிரியாவும் அவரது குடும்பத்தினரும் தனது எலக்ட்ரிக்கல் கடைக்கு வந்து கொலை மிரட்டல் விடுத்து தாக்குதல் நடத்தியதாக மாநகர காவல் ஆணையாளர் விஜயகுமாரை சந்தித்து கணவர் பாலாஜி புகாரளித்தார். இது தொடர்பான சிசிடிவி ஆதாரத்தையும் அவர் அளித்தது குறிப்பிடத்தக்கது.
வெளிப்போ வெளிப்போ.